காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது ரெட்டையர் கிராமம். கேரள மாநிலத்தில் இடுக்கி மாவட்டத்தில் கோதினி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஒருத்தரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கழித்து போய் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவரே நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரெட்டையர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அப்படின்னா அந்த கோதினி தான். எவ்வளோ அதிசயம் பாருங்க. அந்த கிராமத்தில் எல்லா வீட்டிலையுமே ஒரு twins ஆவது இருப்பாங்க. ரெட்டையர்கள் வீட்டுக்கு வீடு இருக்கிறாங்க. வகுப்பறையில் பள்ளிக்கூடங்களில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகுப்புலையுமே அதிகப்படியான ரெட்டையர்கள் இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இன்னொரு பெரிய கேள்வியையும் அது ஏற்படுத்துது. எப்படி இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் மட்டும் ரெட்டையர்கள் அதிகமாக இருக்காங்க, எதனால் அங்கே ரெட்டையர்கள் பிறக்கிறாங்க? அதுவும் ஒரு மூன்று தலைமுறையாக ரெட்டையர்கள் அங்கே அதிகமாக பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். பொதுவாக ஒரு ரெண்டாயிரம் குழந்தைங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு இருபது முப்பது குழந்தைங்க வந்து ரெட்டையர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ரெண்டாயிரம் பேர் பிறக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு அறுநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டையர்களாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரெட்டையர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கிராமமாக அந்த கிராமம் வந்து இருக்கு. அங்கே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கிறாங்க அங்கே. இதில் என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, அந்த ஊரில் உள்ள பெண்கள் அந்த ஊரில் தான் ரெட்டை குழந்தைங்க பெற்றெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த பெண்களை வேற ஊருக்கு திருமணம் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? வேற ஊரில் போய் பிரசவம் ஆகும்ல, இந்த ஊரில் பிறந்த பெண்கள் வேற ஊரில் பிரசவம் ஆகும்ல, அவங்களுமே ரெட்டை குழந்தையை தான் பெற்றெடுக்கிறாங்க. அப்படி பார்த்தா இந்த ஊரில் மட்டும் ரெட்டையர்கள் அதிகமாக இல்லை, இந்த ஊரில் உள்ள பெண்கள் அல்லது ஆண்கள் வேற எந்த நாட்டில் இருந்தாலும் வேற எந்த மாநிலத்திலோ வேற நா ஊர்களில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுமே இரட்டை குழந்தைகளாகவே இருக்கிறார்கள். அப்போ இந்த கிராமத்தை வந்து ரெட்டையர் கிராமம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிராமத்துக்கான வரவேற்பு பலகையை எப்படி வச்சிருக்காங்கன்னா, கேரளாவை கடவுளின் தேசம்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா இரட்டை குழந்தைகளின் கடவுளின் தேசத்துக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்கே இரட்டையர்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள் மூணு தலைமுறையா. இது எப்படி சாத்தியமாகுது? அப்போ அந்த ஊர்ல உள்ள நீருக்கு ஏதோ ஒரு தன்மை இருக்கு, அங்க உள்ள காற்றுக்கு ஏதாவது ஒரு தன்மை இருக்கலாம், அந்த மக்கள் என்ன சாப்பிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அவங்க ஒரு வகையான கிழங்கை அந்த ஊர்ல உள்ள எல்லாருமே வந்து பொதுவாக சாப்பிடுறாங்க. அப்போ அந்த கிழங்குக்கு வந்து அந்த மாதிரியான இரட்டை குழந்தைகளை பிரசவிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி இன்னைக்குமே போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு முடிவே கிடைக்கல, அது ஒரு மர்மமாகவே இருக்கு.
ஏன்னா எப்படி இந்த இரட்டையர்கள் உருவாகிறார்கள், அந்த அந்த ஊரில் மட்டுமே எப்படி உருவாகிறாங்க, அந்த கிராமத்தில் மட்டுமே எப்படி உருவாகிறாங்க, அந்த மண்ணுக்கு அப்படி என்ன சக்தி இருக்கிறது அப்படின்லாம் இன்னைக்கு வந்து நிறைய ஆராய்ச்சிகள் வந்து போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உலகத்தில் வேற ஏதாவது இடங்கள் இருக்கா, வேற ஏதாவது நாட்டில் வேற ஏதாவது இடங்கள்ல இதே மாதிரி இரட்டையர்கள் பிறக்கிறவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதையும் அவங்க வந்து கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் எந்தெந்த விதத்தில் வந்து ஒற்றுமை இருக்கிறது, எதனால் இந்த மாதிரி இரட்டையர்கள் பிறக்கிறாங்க அப்படிங்கிறதனுடைய ஆய்வுகளும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். பொதுவாகவே வந்து சொல்லுவாங்க, வலது நாசில சுவாசம் போனால் ஆண் குழந்தைம்பாங்க, இடது நாசில சுவாசம் போனால் பெண் குழந்தைன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு நாசிலையும் சுவாசம் போகும், அதை சுழிமுனைன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இருபாலினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரு பாலினத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவங்களுக்கு இரண்டு நாசிலுமே சுவாசம் போகும். அதுவும் சூரியக்கலை சந்திரக்கலைன்னு சொல்லுவாங்க. வலது நாசில சுவாசம் போனால் சூரியக்கலை, சூரியக்கலையில சுவாசம் போகும்போது நம்ம எந்த செயலை செய்தாலும் வெற்றி பெறலாம். அதனால தான் வந்து சூரியக்கலைக்கு வந்து சந்திரக்கலையில் இருக்கக்கூடிய அந்த நாடியை மாற்றுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கால் கட்டை விரலை வந்து சுழற்றுவதன் மூலமாக அந்த நாடியை வந்து நம்ம வந்து மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இரு பாலினத்தவர்கள் இருக்காங்களே, அர்த்தநாதீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அந்த இரு பாலினத்தவர்கள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதுங்கிறது மிகவும் நல்லது. அதாவது யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், ஏன்னா அதுக்கு ரெண்டு நாசிலையும் சுவாசம் போகும், அதை சுழிமுனை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதே மாதிரி ஒரு ஆண் பெண் இணைவின் போது கூட பார்த்தீங்கன்னா சூரியக்கலையில் சுவாசம் போகும்போது இணைந்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தையினும், சந்திரக்கலையில் போனால் பெண் குழந்தையினும், அந்த சுழிமுனையில் போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் இரு பாலின குழந்தைகளாக இருப்பார்கள் அப்படின்லாம் நம்முடைய திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்திலேயே நிறைய இதை எழுதியிருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இரட்டை குழந்தைகள் எப்படி பிறக்கிறார்கள் அப்படிங்கிறதும் நம்முடைய தமிழ் நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு, அந்த சுவாசம் சம்பந்தமெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அந்த கிராமத்தில் ஏதாவது தொடர்புகள் இருக்குமா அப்படின்னும் பலர் இன்னைக்கும் ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் உலகத்திலேயே அதிக இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரே கிராமமாக கேரளத்தில் உள்ள அந்த கிராமம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் செய்தி. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.